தோல் சம்பந்தப்பட்ட வியாதி அரிப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த ஆயிலை எடுத்துக்கலான்றது. இதை எப்படிலாம் நம்ம கையாளணும் அப்படின்றத பத்தி முழுசும் இந்த வீடியோவில் தொகுத்து கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி குப்பைமேனி இலைகளை கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. அருகம்பில் ஒரு 3/4 லிட்டர் எண்ணெய் போது ஒரு கைப்பிடி அளவுக்கு வேணும். வெட்டுக்காய் புடுன்னு சொல்லுவோம், தண்ணி புடுன்னு சொல்லுவோம், கிணத்து புடுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மஞ்சளா இருக்கும். இதெல்லாம் பறிச்சுங்க நம்ம வந்து இடிச்சுக்கலாங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பல்லு போட்டுக்கலாங்க. நரம்பு சுருண்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஆயிலை வந்து நிறைய பயன்படுத்தணும். தோல் வியாதிகளுக்கும் இந்த ஆயிலை பயன்படுத்துறதுக்காக கொடுத்துட்டு இருக்கிறேங்க. ஒரு நாளாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ஏன்னா சீக்கிரமாக அதோட எசன்ஸ்ல இறங்க ஆரம்பிக்கும். இது நல்லா காயிட்டுங்க. இப்போ நம்ம இடிச்சு வச்ச பொருளெல்லாம் வந்து லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. ஏன்னா பொங்கி வந்துடும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து இதை நம்ம எப்படி நம்ம வடிச்சுக்கணும், ஏன்னா ரொம்ப கருக விடக்கூடாது, எண்ணெய் வந்து கருக விடக்கூடாது. லேசாக எடுத்து நல்லா அப்ளை பண்ணிட்டு வாங்க, பூரண குணமாகும். வீட்டில் இருக்கிறவங்க எப்போ வேணால் அப்ளை பண்ணிக்கலாம்.